நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலம் இல்லை என்றால் என்ன விதமான பலன்கள் இருக்கும் என்பதை பற்றி காண இருக்கின்றோம். ஜாதகத்தில் சூரியன் பலமாக இல்லை என்றால் ஜாதகருக்கு தந்தையால் எந்தவித ஆதாயமும் கிடைக்காது. சூரியன் என்றால் சம்பாத்தியக்காரகன். ஆகவே சூரியன் பலமில்லாவிட்டால் அந்த ஜாதகருடைய வருமானம் பாதிக்கப்படும். மேலும் சூரியன் என்றால் கௌரவம், அந்தஸ்து, பதவி, பட்டம் இவைகளை குறிக்கும். சூரியன் பாதிப்படைந்த ஜாதகருக்கு எங்கும் மரியாதையோ கௌரவமோ அந்தஸ்தோ கிடைக்காது. உறவினர்களால் ஒதுக்கப்படுவார். சூரியன் என்றால் அரசாங்கம். சூரியன் வலு குன்றிய ஜாதகர்களுக்கு அரசு வழி ஆதாயங்கள் எதுவும் கிடைக்காது. அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவும் கிடைக்காது. சூரியன் என்றால் ஒளி, வெளிச்சம், புகழ். சூரியன் பலம் குறைந்த ஜாதகர் என்ன முயற்சி செய்தாலும் எந்தவித பெயரோ புகழோ முயற்சிக்கு தகுந்த பலனோ கிடைக்காது. இதுவே சூரியன் பலம் குறைந்ததற்கான அறிகுறியாகும்.